மல்லிகா புருஷன் நீர் யார்? மல்லிகா புருஷன் நீர் யார்? அந்த மல்லிகா புருஷன் நான், மல்லிகா புருஷன் நான், நீ
இன்னைக்கு தான் வந்திருக்கு இந்த வார்த்தை.
நாம்.
நாமி.
ஆமா, தலையெழுத்துங்கிறீங்களா?
உங்களை பார்த்தது எனக்கு கும்பிட வந்தங்க எங்க?
இல்ல சொன்ன விதம் சரியில்லையே.
அதாவது பிரம்மன் விதித்திருக்கிறார் என்று உங்களை சந்தித்து நான் பார்த்து பழகி உங்களால் ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கிறது.
காரியம் பண்ணணுமா?
காளியம்மா இல்ல,
நான் அதுக்கு படிக்கலையே.
எந்த காரியம் ஐயா?
காரியம் பண்றதுக்கு நான் படிக்கல.
நான் நீங்க சொல்ற மாதிரி சின்ன காரியம் கிடையாது, மிக முக்கியமான காரியம்.
பெரிய அரிசிட்டா அது பெரிய அரிசிட்டா.
என்ன காரணம் கேளுங்க. மிக மிக முக்கியமான காரியம், ஒரு திருமண விஷயம்.
ஆ, அப்படி என்ன காரியம்? யாருக்கு?
யாருக்குன்னா எனக்கும் வள்ளிக்கும். சுத்தி வளைச்சு பேச வரும்ல, நேரடியாக விஷயத்துக்கு வரேன்.
இதுக்கு மேல எப்படி நேரடியா சொல்றது?
உங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சியோட புருஷனோட மூணு பையில எல்லாம் நடுப்பையன்.
இது நேரடியா வர்றதா? எங்க சொல்லுங்க.
என்ன சுருக்கமா சொன்னாதான் உங்களுக்கு விளங்கும். உங்க அப்பாவோட தங்கச்சியோட புருஷனோட கூட மூணு பசங்கள்ல நடுப்பையனா. அப்ப வள்ளிக்கு என்ன வேணும்? நீங்க பேசுற கூட நான் வெள்ளிக்கிழமை.
அப்ப போகக்கூடாது.
சரி,
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன
நீங்க வெள்ளிக்கு சித்தப்பா வேணும். படுக்கையூருக்கு வழி சமுக்காலபுரம் போய் தலகாணிப்பட்டிக்கு போயினீங்கன்னா படுக்கையூர் வந்துடும்.
ரேவதி புருஷன் நீர் யார்?
வாங்க, அப்படியே போங்க.
ஒரு சிலருக்கு நாடகம் பார்த்து இது மாதிரி ஆயிரது உண்டு. நிறைய பேர்.
சில பேருக்கு நடிச்சு இப்படி ஆயிரம் உண்டு.
ஆமா, இவருக்கு ரெண்டுமே இரண்டு பால்.
மச்சான், நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் மச்சான்.
நீங்க யாரு அப்படிங்கிறது எப்படிப்பட்டவருங்கிறது எனக்கும் தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு ஊருக்கே தெரியும்.
அதனால நம்மளை பற்றி விவரத்தை குறைச்சிக்கிட்டு நமக்குள்ள என்ன விவரம் இருக்கு அப்படிங்கிறத வெளியே காட்ட வேண்டிய நேரம்.
குறைச்சிக்கிட்டு அதை பேசிக்கிறோம். காட்டுங்க
சரி, இருக்கட்டும். நான் சுருக்கமா இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், நீங்க அதே மாதிரி வள்ளிட்டு சொல்லுங்க.
மறுபடியுமா. ஆ,
ஆறு எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்தில் ஈரெழுத்தை தலையில் தான் கொண்ட மான்குட்டியை பிடிக்க வந்திருக்கிறார். நான் சொன்னதை அப்படியே நீங்க திருப்பி சொல்லுங்க. என்ன பாட்டு?
கண்ணை திறந்த ஒளியில இப்ப பாடணுமா?
அப்படியா?
இவ்வளவு வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா தெரியல.
இல்ல, அதாவது முத்தப்பா ரசிகர்கள்
ஓ, அதுவா?
அதை பாட பாடுங்க, நீங்க பாடுங்க.
ஆ, பாருங்க பாருங்க. நான் என்னைக்கு பாருங்க தான் பாருங்க.
இந்த
மூணு பேரும் சேர்ந்து பாடலாம், பாடுங்க.
என்ன வர
அப்படியே நடந்து போனோம்னா மூணு பேரும்
திறந்தா ஒளி இல்ல,
காலை எடுத்தா நடவல்ல,
ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் உலகில்.
அது மண்ணா கலந்து மறைஞ்சு போச்சு ஆசையிலே.
கண்ண திறந்தா வழியிலே காலை எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே உயிர் மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே.
உன்னை நினைச்சு அது உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள போக அழுதனே.
உன்னை நினைச்சு நானும் உன்னை நினைச்சு வாழ்ந்தேனே உள்ள நோக
கலை கண்ணா
கண்ணா என்று சொல்வதெல்லாம் உண்மையா? நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு சொல்லையா?
திறந்தா ஒளியிலே எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்து மனசுலே
ஒன்னா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஆண்டவா.
காதல் காதல் வந்தது முன்னாலே, கடுப்பு வந்தது பின்னாலே. காதல் வந்தது எனக்கு காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நாம பழகல,
அந்த சங்கதியும் நமக்கு ஒண்ணு புதுசில்லை.
கண்ண திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு படிக்கிறேன்,
ஊருக்கெல்லாம் பரப்பட்டி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு படிக்கிறேன்.
உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் இந்திராதேவி,
மட்டும் புரிஞ்சா போதும் ராசாத்தி.
கண்ண திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே. நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, உயிர் மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே. உயிர் மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே.
கண்ணேனி எங்கு சென்றாய், காதலியே எங்கு சென்றாய்?
கண்ணீர் கொட்ட கொட்ட காதலில தவிக்கிறீங்க.
கண்ணீர் தொட்ட தொட்டு காதலில தவிக்கிறேன்.
நீ எங்கு சென்றாய்? உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
பாடிய பாடலை பாராட்டிய அருமை சகோதரர்கள், அருமை நண்பர்கள், நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளனர்.
குரூப் சாங்
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி.
குரூப் சாங் பாடியதற்காக
பாத்தீங்களா? அதாவது அவர் பாட்டுங்கிற மாதிரியே என்ன மக்கள் மத்தியில ஒரு பதிவாயிருக்கு.
அதுதான் அதுதான் ஒரு மனிதன் மறைந்தாலும் அவர் பேர் சொல்ற மாதிரி இருக்கணும். அது பெரிய பாக்கியம் தான்.
சரி மச்சான், அது மாதிரி இப்ப நம்மளும் ஒரு பதிவு பண்ணணும்.
கவலைப்படாதீங்க மச்சான், பண்ணிருக்கேன், எழுத கையெழுத்து போட தயாரா இருக்கேன்.
பதிவு திருமணம் பண்ணிடுவோம்.
நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க நீங்க நான் என்ன பண்றேங்கிறது ரெண்டாவது விஷயம்.
நான் என்ன பண்ணணும்?
நீங்க என்ன பண்றீங்க, அது வரை எவ்வளவு பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் நம்ம வெளியே சொல்ல வேண்டாம்.
ம்
இந்த வள்ளியை அதே மாதிரி என்னை கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி
ஆ ஒப்படைச்சிட்டு போகணும்.
இந்த வள்ளி நான் செஞ்சதுக்கப்புறம் நீங்க நீங்க நிக்க கூடாது, தான் முக்கியம்.
எப்படி நிற்பேன்? நல்ல மனுஷனுக்கு அழகு அது சில நேரத்துல நிக்க, அது மாதிரி நிக்க.
இல்ல ஒரு சில நாளைக்கு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நினைக்கிறீங்க. போதார் மன்னனே.
ஏய் ஒத்தரசா, ஏய் பேபி,
குரமான்களை ஒரு மன்மனுக்கு அணிலோ நீங்கள்.
படைக்கலம் மான்களை ஒரு மான்வர் கண்டது நீங்களே.
புறமான்களே ஒரு மான்வர் காணிரோ நீங்களே நீங்களே நீங்களே.
மலை தேடி வந்த
தப்பு.
அது வேணாமா?
அது மதுரை வீரன் இல்ல, முத்து வீரன்.
ஆத்தாடி யார் காசில வேடரை எப்ப வாசிப்பா நீ என்னப்பா இப்ப போய் பணத்தை வாங்கி வந்து
முத்து வீரன்.
யார் கண்ணும் சில வேடரே இங்க யார் புலத்தில் வந்து தேடுறே. பாடு பாடுமா பாடு.
யாக்கானும் நீ செல்ல வெட்டரே மானே.
யார் குணத்தில் வந்து தேடுறி நீ கண்ட மனுக்கு கையில் இந்த கால் ஒண்ணு.
நீ கண்ட மானுக்கு கையுண்ட காலுண்டா.
உண்டா யாக்கானும் நீ செல்ல வெட்டரே மானே. யார் போனத்தில் வந்து
அது பொம்பளை பிள்ளை ஒரு பிள்ளை. நீங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்துட்டு கூட்டு சதி பண்ணா, கூட்டு பதிவு பண்ணா என்ன
கூட்டு இல்ல, யார் தெரியுதா?
யாருங்க அவரு?
நீ ஏன் இப்படி வளர்ச்சி அடையாமல் இருக்கிறா? என்ன காரணம்?
அது என்னன்னே தெரியலங்க. அன்னைக்கெல்லாம் நல்லாதான் வளர்ச்சி அடைஞ்சேன், இன்னைக்கு என்னமோ வளர்ச்சி அடையாம போயிட்டு.
இதுக்கு மேல வளர்ந்தா எனக்கு இடைஞ்சலா இருக்கும்.
யோ அவர் கேக்குற
மணிக வெள்ள மணிகரண்டம் தஞ்சாவூர். மணிரண்டம் மணிக வெள்ள மணிகரண்டம் தஞ்சாவூர். குட்டி ரெண்டு கும்பகோணம். என்ன அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி வைக்க வருது?
ஏங்க திருப்பி திருப்பி சொல்றேன்.
இத பார்த்து நீங்க பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி கேட்டீங்கன்னா
மகிழ்ச்சி அம்மா, உன்னை பார்த்த உடனே எனக்கு இதுவே எப்படி இருக்கே, இன்னும் வள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னு ஊத்தப்பமே எப்படி இருக்குன்னா,
முழுங்குங்க முழுங்குங்க, எச்ச முழுங்குங்க.
அதனால என் மனசுல உள்ளதெல்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இது யார் தெரியுதா? ஐயோ, நீங்க சொல்ற ஆளு ஊரா. நீங்க இட்லி வாங்கிட்டு வர சொல்றீங்க, அவங்க இட்லி தின்னுட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இப்படி இருந்தா எப்படி ஆகும்?
அதே வலிக்குதா?
வலிக்கத்தாண்டா செய்ய.
அப்ப நமக்கு எப்படி இருக்கும்? முதர்னு.
தலையே இருக்காது.
சரி,
மச்சான், இது உங்க தங்கச்சி மச்சான்.
தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு அந்த இடத்துல.
சின்ன பேயா பிடிச்சிச்சு.
எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
அப்படியா?
ஒருத்தர் ஒருத்தர் நாங்க பிடிச்சிக்கிச்சு.
சரி, நல்லா இறுக்கி பிடிச்சிக்கலாம.
நீங்க எல்லாம் நீங்க ஒரு பெரிய மனுஷ தன்மையா,
எதுக்கு அப்புறங்கிறீங்களா?
ஆ இல்லைங்க.
முழுசா கேளுங்க. பெரிய மனுஷ தன்மையா மாலை வாங்கிட்டு வந்து தாலி வாங்கிட்டு வந்து.
ம் நான் போறேன், இப்போ போறேன், இப்போ கடைக்கு போறேன்.
அட இருங்க சொல்லி முடிச்சிடுறேன். சரி போனா போ.
முடிஞ்சா இல்லை போ போ.
ஆ நீங்க கோவப்படாதீங்க. ஏ புரியுது சொல்ற கேளுங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்னென்ன கேட்டாங்க எல்லாம் வாங்கிட்டு வரீங்க. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
அதெல்லாம்
வள்ளிக்கு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் யாருன்னா நீங்க அண்ணன், அது அண்ணி.
பரவாயில்ல, தவறு இல்லை.
சரி
பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் வாங்கிட்டு கொடுக்கலாம்.
ஏய் இவ்வளவு நல்லவர் இல்லையப்பா அவரு.
செமிக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல, சேரா போச்சுன்னா வகுத்தால போமே.
ஆமா, இது ஏற்கனவே நிறைய சாப்பிட்டு செரிச்சது, முட்டை முட்டையா சாப்பிட்டுருக்கோம்.
பரவாயில்ல, அதனாலதான் சொல்றேன், இனிமேல் சிரிக்காதீங்க.
சரி மச்சான், காலதாமதம் காரியம் போடு,
அப்படியா? சாப்பிட்டு கூப்பிடுவா?
சீக்கிரம் வள்ளியை கூப்பிடுங்க.
சரி, இந்த கூப்பிடுறேன்.
தயாராகிட்டாங்களாமா?
மா
தாயே.
தங்கச்சி செல்லா ஓடியாட தங்க.
அப்பா
ஏறு யாரு வேடுவர் மாமா வந்திருக்காரு பாரு.
அப்பா.
மஞ்ச கயிறு தாலி மஞ்ச கயிறு
மஞ்ச கயிறு தாண்டி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, மஞ்ச கயிறு தாண்டி மஞ்ச கயிறு. திருப்பதி மலையோரம் செம்பருத்தி நூலெடுத்து நேர்த்தியாக செஞ்சதுங்க மஞ்ச கயிறு. இது கொச்ச கயிறு. திருப்பதி மலையோரம் செம்பருத்தி நூலெடுத்து நேர்த்தியாக செஞ்சதுங்க மஞ்ச கயிறு. மதுரை மேல மாசி வீதியில வந்த கயிறு, மதுரை மேல மாசி வீதியில வந்த கயிறு.
கொச்ச கயிறு சீரி கொச்ச கயிறு
அரிச்சந்திரன் சந்திரமதி அம்போன்னு நிற்கையில் அடையாளம் காட்டியது எந்த கயிறு? யாரும் அடகு வைக்க முடியாத மஞ்ச கயிறு, யாரும் அடகு வைக்க முடியாத சொந்த அதுதான் மஞ்ச கயிறு, தாலி மஞ்ச கயிறு.
அருணா கயிறு.
தொட்டாலே சாக்கடிக்கும் எனக்கு தர உயரு.
எப்படி எப்படி எப்படி
இத மட்டும் விடாதீங்க.
ஆமா, தொட்டாலும் சாக்கடிக்கும் விலங்கு உயிர்.
தொட்டாலே சாக்கடிக்கும் விலகி தரும் தொடாமலே சாக்கடிக்கும் பொண்ணு தாலி கயிறு. பரமசிவன் கழுத்தினிலே பாம்பும் ஒரு கயிறு.
ஆமா,
என்னது? பரமசிவன் கழுத்தினிலே பாம்பும் ஒரு கயிறு.
பாம்பு பேசிட்டு வாங்க.
அந்த பாம்பை விட பயங்கரமா பத்தினியின் கயிறு. அந்த பாம்பை விட பயங்கரமா பத்தினியின் கயிறு மஞ்ச கயிறு, தாலி மஞ்ச கயிறு. வாழு பையன் பட்டமிடும் நூலு கயிறு பம்பர கயிறு. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா சேர்த்து வைக்கும் சிவப்பு கயிறு. அந்த கயிறு இந்த கயிறு அந்த கயிறு பாச கயிறு, எந்த கயிறு கேட்டாலும் மறுப்பதும் இல்லை. ஆனா தாலி கயிறு மட்டும் கடன் கொடுப்பதும் இல்லை. எந்த கயிறு கேட்டாலும் மறுப்பதும் இல்லை. ஆனா தாலி கயிறு மட்டும் கடன் கொடுப்பதும் இல்லை. மஞ்ச கயிறு தாலி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு.
ஆஹா,
இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு. இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு. இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு. அண்ணே,
அம்மா வியாபாரம் ஒன்றும் ரொம்ப டல்லா இருக்குமா?
நீங்க என்ன கொச்ச கயிறை தூக்கிட்டு இருந்தா எப்படி வியாபாரம் ஓடும்?
இல்ல, அந்த மஞ்சள் தண்ணியை நினைச்சு கொண்டு வர சொன்னாரு வரத.
இங்கு பப்பனா நடத்தி கொடுக்கும் அருமையப்பா ஆர்பி ஹரிஹரன் அவர்களை பாராட்டி ராக் பாய்ஸ் சார்பாக நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளனர்.
இப்ப என்ன மண்ணா
நன்றி நன்றி, வணக்கம்.
எதுக்கு கொடுக்குறாங்க?
அதைத்தான் நானே கேட்டிருக்கேன், நீங்க இப்படி கேட்பீங்கன்னு தெரியலையா?
ஏன் எனக்கு கேட்காட்டி எனக்கு மண்டை அடிச்சு
உனக்கு இப்ப போய் அன்பு
கேட்டேன். நான் முதல்ல கொடுத்தேன், இப்ப மறந்துட்டாரு, இப்பதான் கொடுத்துருக்காரு.
பேர் தெரியாம கொடுத்துருவாங்க அவங்க.
அண்ணே?
விஷயம் தெரியுமா? இந்த பையன் இந்த
எந்த பையன்
பையன் கொண்டு வரலையே.
பையன் பையன் மாடு பிடிக்க வந்திருக்காப்ல.
மாடு பிடிக்கவா?
இல்ல இல்ல இல்ல, மான் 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 பிடிக்க வந்தாரா?
ம் சரி.
நான் எவ்வளவோ தூரம் சொல்றேன், மான் இல்ல மான் இல்ல, எங்க
ஏன் அந்த பிள்ளை பின்னாடியே போய் நிக்குது?
மான் இதுக்குள்ள ஓடிருச்சுன்னு நான் சொல்றேன் அவரு.
சரி.
நான் இல்லைன்னு எவ்வளவோ சொல்றேன்.
ஆ
ஆனா உள்ளதா இருக்கிறது என்பது அவர் வாதம், இல்லை என்பது என் வாதம்.
ஆ ஆ
எங்கள் இருவரில் யாருக்கு வாதம் இது உண்மையான வாதம் என்பதை நீதான் ஒரு முடிவுக்கு வரணும்.
பேர் தெரிஞ்சா சீடிக்கு வந்துருச்சு.
எடுத்துட்டாங்கல்ல, பிரச்சனை இல்லை. என்ன உனக்கு யோசிக்கிற?
உங்க மீசைய தொட்டு விளையாடணும்னு ஆசையா இருக்கு.
என்னடா உனக்கு இல்லாத ஆசையா? ம், சிங்கமே, உனக்கு இல்லாத.
தொட்டு விளையாடணும்.
நல்ல வேலை மூக்கோட பிச்சுறாங்க.
நல்ல வேலை நம்பிராஜன் போடுற ஒருத்தர் இருந்தார் மதுரையில, மூக்கோட பிடிச்சி ரத்தம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
எடுக்கிற மாதிரி வைக்கணும்.
மைக்கு கிடைக்க மாட்டேங்குது, பெரும்பாடா இருக்கு. ஆ ஆ ஆ சரி,
போயிட்டு வரேன்.
அண்ணே அண்ணே, நானும் வரவா?
வா
இனிமேல் போகும்போது
நான் அத்தாச்சி கூட்டு போறேன்.
அத்தாச்சியா?
உனக்கு விளையாடுறதுக்கு பொம்மை ரெடி பண்ண போறேன்.
அப்படியே பண்ணிட்டாலும்
என்ன வேணும் உனக்கு?
மீசை எடுக்க சொல்றாங்க.
கடன் பூஜா இருக்கு.
ஆ.
வாரிகள் படுபரே குஞ்சரங்கள் மனிதர் சேரநாடு முத்துக்கள் கிடைக்கப்படும். மறுபடியும்.